நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் 2,50,000 முன்பணத்தில் வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். ஒன்றரை சென்ட்டுக்கும் கொஞ்சம் அதிகமாக இடம் இருக்குங்க. இது கிழக்கு பார்த்த புதிய வீடு. இது ஒரு பெட்ரூம் இருக்கக்கூடிய வீடுங்க. 70% வரைக்கும் பேங்க் லோன் வசதி இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க்கை ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வராதவங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இன்ஸ்டண்ட்டாக சேனலுடைய லிங்க் ஷேர் பண்ணப்படுங்க. நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸை மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடு திருப்பூர் மாவட்டமில் வாவிபாளையம்க்கு அடுத்து இருக்கக்கூடிய வாரணாசி பிரிவுக்கு பக்கத்தில் படையப்பா நகரில் பஸ் ஸ்டாப்பில் இருந்து 300 மீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒன்றரை சென்ட்டுக்கும் கொஞ்சம் அதிகமாக இடம் இருக்குது. இது கிழக்கு பார்த்த புதிய வீடு. சைட் தெற்கு பார்த்து இருக்குது. இந்த வீட்டில் 8க்கு 8 சைஸில் ஒரு பெட்ரூமும், 8க்கு 10 சைஸில் ஹாலும், 8க்கு 6 சைஸில் கிச்சன் ரூமும், அழகிய போர்ட்டிகோவும் இருக்குது. 450 அடிக்கு போர்வெல் போட்டிருக்கிறாங்க. அழகிய tiles யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரெஸ்ட் ரூம் இன்சைடில் ஒன்றும் அவுட் சைடில் ஒன்றும் இருக்குது. சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. 3000 லிட்டர் கெப்பாசிட்டியில் சம்ப் கொடுத்துருக்குறாங்க. full finishing ஆயிடுச்சுங்க. 70% வரைக்கும் பேங்க் லோன் இருக்குது. மீடியேட்டர்ஸ் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால மீடியேட்டர் கமிஷன் 2% வரும். இந்த இடம் விரைவில் மாநகராட்சியாக மாறக்கூடுங்க. 20 நிமிடத்திற்கு ஒரு முறை டவுன் பஸ் வசதி இருக்குது. திருப்பூர் புதிய பஸ் ஸ்டாண்டில் இருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீட்டை ரீச் பண்ணிடலாங்க. தண்ணீர் கனெக்ஷன் கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. விரைவில் பாதாள சாக்கடை திட்டம் வர இருக்குது. நீங்கள் இந்த வீட்டுக்கு லோன் அரேஞ்ச் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா லோன் கமிஷன் 3% வருங்க. இந்த வீட்டினுடைய மொத்த விலை 23 லட்சம். நீங்கள் முன்பணமாக 2.5 லட்சம் மட்டுமே கட்டினா போதும். மீதம் இருக்கக்கூடிய அமௌண்ட்டுக்கு மாதம் மாதம் இஎம்ஐயாக பே பண்ணிக்கலாம். இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.